Hi students, welcome to Future Vision Study Center. இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ P G T R B ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இங்கிலீஷ் மேஜருக்காக நாம் வந்து ஒரு புதிய ஆன்லைன் வகுப்புகள் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண போறோம். ஏப்ரல் மந்த்ல இந்த பேட்ச் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகுது. இந்த பேட்சஸ்க்கு உண்டான ஒரு பிளானே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் இருந்தால் போதும், கண்டிப்பா வேலை உங்களுக்கு தான் அப்படிங்கறதான் என்னுடைய பிளான். இந்த வீடியோ எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி தான் நாங்க வந்து ஒரு புது ஷெடியூல்டே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஒரு பர் டே த்ரீ ஹவர்ஸ் உங்களால எஃபோர்ட் போட முடியும்னா கண்டிப்பா சக்சஸ் பண்ண முடியும். இந்த பர் டே த்ரீ ஹவர்ஸ் படிக்கிறதுக்கு உண்டான ஷெடியூல்டு நாங்களே உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். அந்த ஷெடியூல்டு பிரகாரம் நீங்க ஃபாலோ பண்ணா போதும். நீங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம், இல்ல பிரைவேட் எம்ப்ளாயியா இருக்கலாம், இல்ல வந்து வேற ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி எந்த மாதிரி கேட்டகரியில இருந்தாலும் சரி, நீங்க இங்கிலீஷ் டீச்சர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஃபுல்லா சக்சஸ் பண்ணிடலாம். இப்போ இதை நாங்க எப்படி ஃபோக்கஸ் பண்ணிருக்கிறோம்னா, ஆன்லைன் கிளாஸ், அதாவது வீட்ல இருந்து கம்ஃபர்டபுளா படிக்கக்கூடியது மாதிரி ஒரு ஆன்லைன் கிளாஸ், பிளஸ் அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு டெஸ்ட், இதெல்லாம் பிராக்டிஸ் பண்றதுக்கு ஸ்டடி மெட்டீரியல், இந்த மூணு கேட்டகரியும் கவர் பண்ற மாதிரி தான் இந்த வீடியோ கிளாஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். இது இல்லாம வாரத்துல நாலு நாள் ஜூம் கிளாஸ் கொடுக்குறோம். அதாவது எல்லா டாபிக்கையும் யூனிட் வைஸா ஃபுல் டீட்டெயிலா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்த ஒரு வீடியோஸ், பிளஸ் ஆன்லைன்ல டெஸ்ட், அதுக்கப்புறமேட்டு மெட்டீரியல், இது இல்லாம ஜூம் கிளாஸ். இதை வந்து பர் டே த்ரீ ஹவர்ஸ் பண்ணணும். இந்த த்ரீ ஹவர்ஸ் வந்து நீங்க வீடியோக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிப்பீங்க. எங்க கூட ஜூமுக்கு ஒரு மணி நேரம், நாலு மணி நேரம் இருந்தா போதும். செம்ம எக்ஸ்ட்ரானரியா ஒரு ஜூம் கிளாஸ் போயிட்டு இருக்குது. இந்த மார்ச் மந்த்ல போட்டது கிட்டத்தட்ட எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்க பார்த்தா தெரியும். அப்புறமேட்டு இந்த ஆன்லைன் கிளாஸ்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோடைய ஃபீட்பேக்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க எங்களுடைய கூகுள்ல. எக்ஸ்ட்ரானரியா இருக்கும் ஆன்லைன் கிளாஸ் வந்து செம்ம சூப்பரா, பெருமைக்காக சொல்லிங்க, செம்ம சூப்பரா கிளாஸ் போயிட்டு இருக்கு. நிறைய அசைன்மெண்ட் ஒர்க் கொடுக்குறோம், ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் படிக்க வைக்கிறோம். ரொம்ப கேர்ஃபுல்லா அதை கேர் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம், ரொம்ப கேர்ஃபுல்லாவும் பண்ணிட்டு இருக்கோம். சரியா? சோ இந்த ஷெடியூல்ட வந்து நான் உங்களுக்கு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன்ஸா ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோடைய அதே நான் அட்டாச் பண்றேன். அந்த மார்ச் மந்த்ல ஒரு வீடியோ போட்டிருந்தோம், மார்ச் மந்த்துக்கு ஒரு பேட்ச் ஸ்டார்ட் ஆகுதுன்னு. அந்த பேட்ச் இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ ஏப்ரல்ல ஸ்டார்ட் பண்றோம். அந்த எக்ஸ்பிளனேஷன்ஸ் வீடியோ மட்டும் இந்த வீடியோடைய தொடர்ச்சியா போடுறேன், அதை பாருங்க. பார்த்தாவே உங்களுக்கு செம்மையா ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த வீடியோ எண்டில் நீங்க எப்படி ஜாயின் பண்ற எல்லா விவரமும் கொடுத்துருக்கேன், பார்க்கலாம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வீடியோ எதை பத்தின்னு பாத்தீங்கன்னா, இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல வரக்கூடிய P G T R B தேர்வுக்காக நமது பயிற்சி மையத்திலிருந்து ஆன்லைன் வகுப்புகள், புதிய ஆன்லைன் வகுப்புகள் வந்து இப்போ நம்ம ஆரம்பிக்கிறோம். பேட்ச் நம்பர் ஃபைவ் ஆல்ரெடி பேட்ச் நான்கு பேட்ச் போயிட்டு இருக்கு. இது ஐந்தாவது பேட்ச். இந்த ஐந்தாவது பேட்ச் வந்து இப்போ இருந்து நியூவா ஸ்டார்ட் பண்றோம். இந்த ஆன்லைன் கிளாஸஸ் நாலு கிளாஸை காட்டிலும் கொஞ்சம் அப்டேட்டடா இருக்கும். இந்த அப்டேட்டட் எல்லாமே நம்மளுடைய ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஆட்டோமேட்டிக்கா இந்த நான்கு பேட்ச்ல இருக்கவங்களுக்கும் பொருந்தும். அது நம்மளுடைய மொபைல் ஆப்ல ஆட்டோமேட்டிக்கா அப்டேட் ஆகிக்கும். ரைட், இப்போ நம்ம பிஜி பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், இப்போ இந்த வருஷம் எண்டில் வந்து கால்ஃபர் வரதா வந்து ஆனுவல் பிளானர் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்கூட்டியே படிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் இப்போ நம்ம சொல்ல போறோம். தேர்வு அப்படின்றது கண்டிப்பா நட நடக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம அட்வான்ஸ்டா தயாராகிக்கணும். எவ்ரி இயர் வந்து டூ இயர்ஸ் ஒன்ஸ் வந்து பிஜி வந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால நம்ம பயிற்சி மையத்துல இப்போ நியூ கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்றோம். ரைட், இந்த நியூ கிளாஸஸ் வந்து ஆன்லைன் கிளாஸஸா நம்ம ப்ரொவைட் பண்றோம். இந்த ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட் இது எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஆன்லைன் கிளாஸஸ் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது ஆல்ரெடி தெரியும். பட் இருந்தாலும் ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன்ஸ் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த ஆன்லைன் கிளாஸஸ் இப்போ அட்டன் பண்ணும் பொழுது இப்போ இந்த பிஜிக்கு ரெண்டு பேப்பர் இருக்கு. ஃபர்ஸ்ட் பேப்பர் உங்களுக்கு தெரியும், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இனிமேல் பிஜி பொறுத்த வரைக்கும் எந்த தேர்வு நடந்தாலும், அதாவது டிஆர்பி பொறுத்த வரைக்கும் எந்த தேர்வு நடந்தாலும் சரி, பிஜிஆர் இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் யூஜிஆர் இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து பாலிடெக்னிக் டிஆர்பியா இருந்தாலும் சரி, இது மாதிரி எந்த தேர்வு இருந்தாலும் தமிழ் அப்படிங்கிறது வந்து கட்டாயமா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி தமிழ் இருக்கும் பொழுது நம்ம அந்த தமிழுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தே ஆகணும். ஏன்னா நூறு மார்க்குக்கு நாற்பது மார்க் கட்டாயம் தமிழ்ல எடுத்திருக்கணும். இது எல்லாமே சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த்து இல்லைன்னா டென்த், இதை பேஸ் பண்ணி தான் மேக்ஸிமம் டென்த் இருக்கும். ஒரு மைனர் லெவலில் லெவன்த் டுவெல்த் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் அந்த சிக்ஸ்த்து டு டென்த்து இது வந்து கம்பல்சரியா இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம கட்டாயம் படிச்சாகணும். ஸோ இந்த பேப்பர்ல பாஸ் பண்ணாதான் நீங்க அடுத்த பேப்பரே போக கண்டிப்பா போக முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையும் வரும். ஸோ அப்போ தமிழ் வந்து கட்டாயம் உண்டு. பேப்பர் டூ உங்களுக்கு தெரியும், நூத்தி ஐம்பது மார்க். இதுல நியூ சிலபஸ் ஏதாவது சின்ன சேஞ்சஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஆனுவல் பிளானர் பக்கத்துல இப்ப இருக்கிறதுனால இயர் ரெண்டுல இனிமேல் முழுசா ஒரு சிலபஸ் சேஞ்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும். அப்படி சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்தாலும் அதை நாங்கள் எடுத்து தருவோம். ஸோ அடுத்தது ஓல்டு சிலபஸ் அதே தான் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பத்து யூனிட்ஸ்க்கான சிலபஸ் தான் இருக்கும். ஸோ அதோட சேர்த்து எப்பயும் போல சைக்காலஜி இருக்கும், எப்பயும் போல ஜென்ரல் ஸ்டடிஸ் இருக்கும். அப்படி எல்லாம் சேர்த்து இந்த நூத்தி ஐம்பதுக்கு ஹையஸ்ட் மார்க் எடுத்தா உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். இப்போ லாஸ்ட் கிளாஸோடைய லாஸ்ட் எக்ஸாமுடைய கட் ஆஃப் எல்லாம் பார்க்கும் பொழுது சேஃபர் சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறுக்கு மேலே தான். ஏன்னா நார்மலைசேஷன் இருக்கிறதுனால ஹையஸ்ட் மார்க் இருந்தால் தான் சேஃபர் சைடுக்குள்ளாரே போக முடியும். அதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய மெத்தட். ஸோ இதுல நம்ம எப்படி இந்த ஆன்லைன் கிளாஸை கொண்டு வரோம், எந்த மாதிரி கொண்டு வரோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நாம பார்க்குறோம். ரைட், அடுத்தது இப்போ பிஜிடிஆர்பி பொறுத்த வரைக்கும் நம்ம பயிற்சி மையத்துல கடந்த ஆண்டு வந்து மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கோம். நம்மளுடைய இந்த மேஜர் பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு சாதனை பண்ணியிருக்கோம். ஏன்னா சேலத்துல ஹையஸ்ட் ரிசல்ட் நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து நேரடி கிளாஸ்லயும் ஆன்லைன் கிளாஸ்லயும் கொடுத்துருக்கோம். ஸோ அதுல நம்ம பயிற்சி மையத்துல படிச்சு வேலைக்கு போன ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க எல்லாருமே ஜாப்ல இருக்காங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கின போட்டோஸ் இங்க பாஸ் பண்ணி ஜாப்ல அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அந்த இன்சார்ஜிடம். இவங்க தான் அந்த பிஜிடிஆர்பியில் அப்பாயின்மெண்ட் ஆகிற எல்லாத்துக்கும் கொடுத்த ஒரிஜினல் ஃபோட்டோஸ். ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல லாஸ்ட் இயர் பிளேஸ்மெண்ட் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க எல்லாம் ஜாப்ல ப்ரெசென்ட்ல டீச்சராக இருக்காங்க. இவங்க எல்லாருமே பாஸ், இவங்க எல்லாம் பாஸ். இந்த கேண்டிடேட் எல்லாம் சிவி வரைக்கும் போயிட்டு கிடைக்கல இவங்களுக்கு. ஸோ அப்போ பாஸ் பண்ண கேண்டிடேட் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதிமூணு மாணவர்கள் பிளேஸ்மெண்ட் ஆன ப்ரூஃப் இங்க இருக்கு. நிறைய மாணவர்கள் இன்னும் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதனுடைய ப்ரூஃப்ஸ் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல நிறைய முன்ன அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுக்காக இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். இவங்கெல்லாம் பிளேஸ்மெண்ட் ஆகி ஜாப்ல இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் சிவி வரைக்கும் போனாங்க. சிவி வரைக்கும் போனதுக்கான காரணம் என்ன? நல்லா படிச்சு போயிட்டாங்க. ஆனா நார்மலைசேஷன் அப்படின்ற மெத்தட்ல இவங்களால பிளேஸ்மெண்ட் ஆக முடியல. இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து தொண்ணூத்தி ஏழு மார்க் வாங்கியிருக்காங்க. அப்போ தொண்ணூத்தி ஏழு மார்க் வந்து ஒரு ஹையஸ்ட் மார்க் தான். ஸோ அது கம்மியான மார்க் கிடையாது. இன்னும் ஒரு நாலு மார்க் போட்டிருந்தா இவங்க பாஸ் பண்ணிருக்கலாம். அப்போ ஏன் அதை அவங்களால அந்த போட முடியலன்னா, இவங்க திறமையான கேண்டிடேட் ஏதோ ஒரு இடத்துல ஒரு எரர் பண்ணியிருப்பாங்க. அந்த எரர்லாம் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போ அட்வான்ஸ்டா நம்ம வந்து இந்த கிளாஸஸ் ஆரம்பிக்கிறோம். அதுல நம்ம லாஸ்ட் பேட்ச்ல இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்டேட் லெவல்ல சிக்ஸ்த் ரேங்க் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஆன்லைன் ஸ்டூடெண்ட் தான். ஸ்டேட் லெவல்ல சிக்ஸ்த் ரேங்க் கம்யூனில ஆறாவது பிளேஸ்மெண்ட் வாங்கி இப்போ பிளேஸ்மெண்ட்ல டீச்சரா ஒர்க் பண்றாங்க. ஸோ இது எல்லாத்துக்கான ரெக்கார்ட்ஸ் அண்ட் ப்ரூஃப் இன்ஸ்டியூட்ல இருக்கு. ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்ல இவங்களை பத்தி நான் எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த பிஜி நம்முடைய ரெண்டாவது பிஜி. இப்போ இந்த வீடியோல பார்த்துட்ட ஸ்டூடெண்ட்ஸ் நம்முடைய செகண்ட் பிளேஸ் செகண்ட் பேட்ச். இப்போ நீங்க படிச்சுட்டு இருக்கவங்க எல்லாருமே தேர்ட் பேட்ச், ரைட். இப்போ இந்த ஆன்லைன் கிளாஸஸ் நாம எந்த மாதிரி கொண்டுகிட்டு வரோம் அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த ஆன்லைன் கிளாஸஸ் வந்து எப்படி இருக்குன்னா, நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியலை பேஸ் பண்ணி தான் இந்த ஆன்லைன் கிளாஸ் இருக்கும். இந்த ஸ்டடி மெட்டீரியலை பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, ப்ரீ ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸ், முன்கூட்டியே பதிவு செய்யப்பட்ட வீடியோ கிளாஸ். ஒவ்வொரு யூனிட்டுமே நூக் அண்ட் கார்னர் டாபிக் வைஸா இன்ச் பை இன்ச்சா என்ன பண்ணுவோம்னா நடத்திடுவோம். மெட்டீரியலை வச்சு பிரீஃப் எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்துருவோம். அதே மெட்டீரியலை உங்ககிட்ட கொடுத்துருவோம். நீங்க வீடியோ கிளாஸ் ஓப்பன் பண்ணி பாக்குறீங்க, மெட்டீரியல் வச்சு படிக்கிறீங்க. அப்பவே ஆன் the ஆன்லைன்லேயே நீங்க டெஸ்ட் எழுதுறீங்க. அந்த டெஸ்ட் எல்லாமே பிஜிடிஆர்பியில் எப்படி நடத்துறாங்களோ அதே மாதிரி தான் டெஸ்ட் இருக்கும். அப்பவே நீங்க சப்மிட் பண்ணும்பொழுது மார்க் தெரியும், உங்களுடைய பர்சன்டேஜ் வேல்யூ தெரியும், ரைட் கொஸ்டின்ஸ் ராங் கொஸ்டின்ஸ் எல்லாம் தெரியும். அந்த கொஸ்டின் பேப்பரை வேணும்னா நீங்க டவுன்லோட்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் ப்ரீ ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸஸாக கொடுக்குறோம். மெட்டீரியலை வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுக்குறோம். நீங்கள் படிக்கிறதுக்கு டெய்லியும் ஒரு டைம் டேபிள் தரோம். அந்த டைம் டேபிள் பிரகாரம் நீங்கள் படிச்சுக்கலாம். அப்புறம் இந்த ஆன்லைன் கிளாஸஸ்க்கு அப்புறம் கால்ஃபர் அறிவிச்சதுக்கு அந்த டைம்ல ஜூம் கிளாஸ் உங்களுக்கு நடத்தப்படும். இந்த ஜூம் கிளாஸ் என்ன பண்ணும்னா ரிவிஷன் கிளாஸாக கொடுப்போம். இந்த ரெக்கார்டபிள் கிளாஸஸ்ல இருக்கக்கூடிய கண்டென்ட்டையே இம்பார்ட்டன்ட் எல்லாமே திரும்ப ரிவிஷன். ஓகே, அப்போ எதில் எந்த பகுதியிலிருந்து அதிகமான கேள்விகள் கேட்கப்படுமோ அதையெல்லாம் திரும்ப உங்களுக்கு ரிவிஷன் கிளாஸ் கொடுப்போம். இது ஜூம் டைம் கிளாஸ் நடக்கும். டெய்லி ஈவினிங் டைம் நைட்டு எட்டு டு பத்து, ஏழு டு ஒன்பது அந்த மாதிரி டைம்ல நடக்கும். அதுக்கப்புறம் டென் யூனிட்ஸ்க்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவோம். அதே மாதிரி சைக்காலஜிக்கு டென் யூனிட்ஸ்க்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவோம். சைக்காலஜி கிளாஸஸ் வீடியோ கிளாஸ் வந்து பைலிங்குல தான் இருக்கும். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலையுமே தான் இருக்கும். அதே மாதிரி மெட்டீரியல்ஸ் வந்து தமிழ்ல தான் இருக்கும், இங்கிலீஷ்ல கிடையாது.
அதுக்கப்புறம் மேஜர் வந்து டோட்டலாக வீடியோ கிளாஸ் நூற்றி முப்பத்தி நாலு வீடியோ கிளாஸஸாக ப்ரொவைட் பண்ணுறோம். சைக்காலஜி அப் டு ஒரு ஃபைவ் தேர்ட்டி கிளாஸஸ் வரைக்கும் ப்ரொவைட் பண்ணுறோம். ஜிகேக்கு கொஷின் அண்ட் ஆன்சராக ப்ரொவைட் பண்ணிடுவோம். அடுத்தது டாபிக் வைஸ் வீடியோ கிளாஸ் இருக்கும். மொத்தம் டெஸ்ட் கொஷின்ஸ் மட்டும் ஒரு பதினஞ்சாயிரம் கொஷின்ஸ் கவர் பண்ணி தர போகிறோம். இதில் டாபிக் வைஸ் டெஸ்ட் இருக்கும். அப்புறம் ஆன்லைன் டெஸ்ட் ப்ராக்டிஸ் இருக்கும். பிடிஎஃப் ஃபைலாக டவுன்லோட்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் கம்ஃபர்டபுளான டைமில் பார்த்துக்கலாம். டைம் லிமிட்லாம் கிடையாது, எந்த நேரத்தில் வேணாலும் இந்த வீடியோ கிளாஸ் பார்த்துக்கலாம். ஸோ இது மாதிரி இந்த ஆன்லைன் கிளாஸஸ் இருக்கும். நெக்ஸ்ட் ஒவ்வொரு யூனிட்ஸ்லையுமே எவ்வளோ கிளாஸஸ் இருக்கும், எத்தனை டாபிக் வைஸாக பிரிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருப்போம். ஸோ அதுக்கான வீடியோஸ் தான் இது. டோட்டலாக நமக்கு டென் யூனிட்ஸ் இருக்கு, நூற்றி முப்பத்தி நாலு டாபிக்ஸாக பிரிச்சிருக்கோம். ஸோ ஒவ்வொரு டாபிக்லையும் மினிமம் கொஷின்ஸ் இருக்கும். நம்பர் ஆஃப் டெஸ்ட் கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு அடுத்த ஸ்லைடில் சொல்கிறேன். ரைட், இதுதான் நம்மளுடைய டெஸ்ட் ப்ராசஸ். இப்போ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நீங்கள் டெஸ்ட்டை வந்து எழுத போறீங்க. ஸோ இந்த மெத்தட்ஸில் எப்படி இருக்கும் டெஸ்ட்டு அப்படின்னா, நான் முன்ன சொன்ன மாதிரி தான் டாபிக் டாப்பிக்காக அந்த டெஸ்ட் இருக்கும். ரைட், இப்போ டெஸ்ட் டீட்டெயில்ஸ் இது. இப்போ டாபிக் வைஸ் கொஷின்ஸ் நூற்றி முப்பத்தி நாலு டாபிக்ஸ் ஆல்ரெடி நான் பிரிச்சிருக்கேன்னு சொன்னேன். இருபத்தஞ்சு கொஷின்ஸ். அப்போ ஒவ்வொரு டாபிக்லையுமே அந்த டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி கொஷின்ஸ் ஃபிக்ஸடாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு யூனிட்டை வந்து ஃபுல் டெஸ்ட் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக வைக்க போகிறோம். அப்போ பத்து யூனிட்ஸ்க்கும் பத்து ஃபுல் மாடல் டெஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் எவ்ரி த்ரீ யூனிட்ஸ் ஒவ்வொரு மூணு யூனிட்ஸ்க்கு சேர்த்து ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். அப்போ அதே மாதிரி மொத்தம் பத்து யூனிட்டையும் மூணாக பிரித்து ஒரு டெஸ்ட் வைப்போம். அப்புறம் எவ்ரி ஃபைவ் யூனிட்ஸ் சேர்த்து வச்சு ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் வைப்போம். அது ஃபர்ஸ்ட் ஃபைவ் யூனிட்ஸ்க்கு ஒரு ஃபுல் மாடல், அடுத்த ஃபைவ் யூனிட்ஸ்க்கு ஒரு ஃபுல் மாடல். அப்புறம் எவ்ரி யூனிட்ஸ்ல வந்து ஃபில்லப்ஸ் டெஸ்ட், அதாவது கோடிட்டடம் நேரடி கேள்வி, டைரக்ட் கொஸ்டின்ஸ். ஸோ இது மாதிரியும் இதில் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அப்போ ஒரு யூனிட்ஸ்க்கு இரநூறு கொஸ்டின்ஸ்னா இரநூறு கொஸ்டின்ஸ்னா பத்து யூனிட்டுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டாயிரம் கொஸ்டின்ஸ் ப்ரொவைட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ஸ் போயம் லைன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். Eighth unit, ninth unit, tenth யூனிட்டுக்கு special test, special Zoom recorder classes வந்து கொடுப்போம். ஏன்னா இதுல தான் அதிகமான கேள்விகளே கேட்க போறாங்க, அதிகமான டெஸ்ட்டும் அதில் தான் நம்ம கண்டக்ட் பண்ண போறோம். அதுக்கப்புறம் சைக்காலஜிக்கு தனியாக டெஸ்ட் இருக்கும், ஜிகே தனியாக கொஸ்டின்ஸ் டெஸ்ட் இருக்கும். அஞ்சு ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி தருவோம். Previous year question paper discussion இருக்கும். டோட்டலா இந்த பதினஞ்சாயிரம் கொஸ்டின்ஸ் இருக்கும். இந்த பதினஞ்சாயிரம் கொஸ்டின்ஸ் நீங்க எழுதி கரெக்டாக ஸ்கோர் பண்ணிட்டீங்களாவே போதும், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களால் இந்த பிஜியில் வந்து பாஸ் பண்ண முடியும். இந்த கொஸ்டின்ஸை வந்து நீங்க டவுன்லோட்ஸும் பண்ண முடியும். ரைட், அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் ஸ்டடி மெட்டீரியல். நம்ம ஸ்டடி மெட்டீரியல்ஸ்ல இருக்கக்கூடிய மெத்தட்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு யூனிட்ஸ்லயும் எவ்வளவு பேஜஸ் அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இருக்கு, எந்த டைப்ல இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க சாம்பிள்ஸ் வந்து பார்க்க முடியும். இப்போ study model first unit modern literature நூத்தி தொண்ணூத்தி ஆறு பேஜஸ். அதுக்கப்புறம் மாடர்ன் லிட்ரேச்சர்ல வந்து இயர் வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி நானூறுல இருந்து ஆயிரத்தி அறுநூறு இந்த மாதிரி ஒவ்வொரு யூனிட்ஸ்க்கும் கொடுத்துருப்போம். ஸோ பத்து யூனிட்ஸ்க்கும் தனித்தனியான study material, briefly explanations with original text. So இந்த மெத்தட்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் பிஜியில் இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணி ஸ்டேட் சிக்ஸ்த் ரேங்க் வரைக்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த மெட்டீரியலுக்கான ப்ரோச்சர்ஸ் இந்த மாதிரி தான் மெட்டீரியல்ஸோட இருக்கும். எல்லாமே பிரிண்டட் மெட்டீரியலாக இருக்கும். ரைட்டா, எது ரிட்டர்ன் கிடையாது, பிரிண்டட் மெட்டீரியல். அதுக்கப்புறம் நம்மளுடைய SAMPLE VIDEOS நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம யூடியூப் சேனல் அதில் FUTURE VISION STUDY CENTRE அப்படின்ற யூடியூப் சேனலுக்குள்ளே போனீங்கன்னா அதில் பிளேலிஸ்ட்டில் Future Vision Study Centre playlist போங்க. அந்த பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா PGTRB English மேஜர்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணாவே சாம்பிள் வீடியோஸ் ஃபுல்லாக பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னாவே அந்த லிங்க் வந்து நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய லிங்க்ஸ் சாம்பிள் வீடியோஸ் பார்க்கணுன்னாலும் லிங்க்ஸ் உண்டு. டெஸ்ட் மெட்டீரியல் மெட்டீரியலை பார்க்கறதா இருந்தாலும் லிங்க்ஸ் உண்டு. அதே மாதிரி டெஸ்ட் எழுதுறதை பார்க்கலாம். டெலகிராம் சேனலுடைய லிங்க், யூடியூப் சேனலுடைய லிங்க்கு, அப்புறம் லாஸ்ட் பேட்ச்ல இங்கே பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸோடைய எக்ஸ்பீரியன்ஸ், இது எல்லாமே நம்மளுடைய வீடியோ கீழே, இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் அப்டேட் பண்ணிருக்கேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் என்னுடைய contact number, app team, material team, என்னுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்குது. ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளவு, எப்படி அட்மிஷன் பண்ணணும், இந்த நியூ சிலபஸ் வந்தால் அதனுடைய டேர்ம்ஸ் என்ன, அப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் இன்ஸ்டியூட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இதுதான் பிஜியோடைய இங்கிலீஷ் மெத்தடு. ரொம்ப டீப்பாக இருக்கும். இந்த கிளாஸஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ ஆன்லைன் கிளாஸ் படிச்சுட்டு இருக்காங்க. ஏன் அடுத்து புது புது அப்டேட் வீடியோஸ் கொண்டு வரோம் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்ஸ்க்கான நாட்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு, நெருங்கிட்டே வருது. ஒரு பிஜி பொறுத்த வரைக்கும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. ஏன்னா இங்கே நார்மலைசேஷன் அப்படின்னு ஒரு மெத்தட் இருக்கு. இந்த நார்மலைசேஷன் மெத்தட்ஸ் இருக்கிறதுனால நீங்க ரொம்ப டீப்பா எலாபரேட்டா படிச்சா மட்டும் தான் பாஸ் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா ஸ்கோர் பண்ண முடியாது. இப்போதான் லாஸ்ட் பிஜி வந்த மாதிரி இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல. ஸோ அப்படியே இருபத்தி ஒன்று, ஸோ அப்போ அடுத்து இருபத்தி மூணு, அப்படியே மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். ஸோ டைமிங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஷார்ட் பீரியடாக இருக்கு. ஸோ டைம் ஈஸியாக மூவ் ஆகுது. நம்மளால ஜாப் போக முடியல. அதுக்கு ரீசன் வந்து ப்ராப்பராக படிக்கிறது இல்லை. ப்ராப்பராக படிங்க. படிக்கிறதுக்கான எல்லா சப்போர்ட்டும் இன்ஸ்டியூட் உங்களுக்கு பண்ணித்தரும். ஸோ இப்போ இந்த நியூ பேச்சஸ்க்கான அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ணுறோம். வேற எனி டவுட் எதுவாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க. Wish you all the best. Thank you.
TNPSC TET TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.